சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பேசக்கூடிய டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். நம்முடைய சேனல் பார்த்து எண்ணற்ற இளைஞர்கள் பொதுநலம் செய்யணும் அப்படின்னு வரக்கூடிய நபர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை நம்ம பதியக்கூடிய கட்டாய சூழல் உருவாயிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டங்கள்லாம் காமராஜர், நேரு இவங்கெல்லாம் அரசியல் இருக்கும்போது அரசியலுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா நல்லவங்க பூரா ஓ நம்மளைத்தான் காமராஜர் கூப்பிடுறாரு, நம்மளை தான் நேருஜி கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க சூழல்ல அரசியலுக்கு வாங்க அப்படின்னு எந்த கட்சிக்காரங்க கூப்பிட்டாலும் நல்லவங்களாம் நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு ஒதுங்கி போயிடக்கூடிய சூழல் இங்கு உருவாயிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழல், லஞ்சம் தலைவிரிச்சாடுது. அதை கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கி நினைச்சு அங்கங்க நம்மை போன்ற நபர்கள் உருவாகும் போது அவர்களை அடக்கி ஒடுக்கி தட்டி அமுக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இங்க போகுது. இங்க இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தோம்னா, சமூக சிந்தனையோடு ஒருத்தன் பயணிக்கிறான் அப்படின்னா அவன் இந்த உலகத்துல வாழ தகுதியற்றவன் அப்படின்னு இங்க முத்திரை ஊத்திடுறாங்க. ரெண்டு சம்பவத்தை இன்னைக்கு உங்களோடு நான் பேச போறேன். என்னன்னா, ரெண்டுமே நடந்த சம்பவம், உங்களுக்கு அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, தென்காசி மாவட்டத்துல வாசுதேவநல்லூர் பகுதியில தனி ஒருவன் சுரேஷ் அப்படின்னு ஒரு தம்பி இருக்காப்புல. தனி ஒருவன் எஸ்ஹெச் அப்படின்னு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காப்புல. நம்முடைய ஃபாலோவர்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியும். தம்பி நம்ம கூட தான் நிறைய விஷயங்கள்ல ஷேர் பண்ணுவார். ஆர்டிஐ வகுப்பு போறா இருந்தாலும் தமிழகம் எங்கும் பல இடங்கள்ல நாங்கள் போய் பல விழிப்புணர்வு செய்வோம். விழிப்புணர்வு தகவலை யூடியூப்ல பதிவேற்றம் பண்ணுவோம். அவன் ஒரு பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அவன் வசிக்கிறதுனால பேரூராட்சி சம்பந்தமான விழிப்புணர்வை அவங்களோட யூடியூப் சேனல்லையும் சரி, அவங்களுடைய வாட்ஸ்அப் தளத்துலையும் சரி, அவங்களோட முகநூல் பக்கத்துலையும் சரி ரொம்ப ஷேர் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சியில கிராம சபை கூட்டம் நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிராமப்புறங்கள்ல கிராம சபை கூட்டம் பெரிய ஃபேமஸ். அதே மாதிரி நகர்ப்புறங்கள்ல ஏரியா சபை அப்படின்னு ஒன்று நடத்தணும்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருந்தார். அது கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்தது. ஒவ்வொரு வார்டும் பெரிய வார்டா இருந்தா ஒரு மூன்று பகுதிகளாக பிரிச்சு அந்த மூன்று பகுதிகளில் வந்து இந்த ஏரியா சபை கூட்டம் நடந்த ஆகும். எப்படி ஒரு கிராம ஊராட்சியில கிராம மக்களுக்கு என்ன தேவையோ அதை எப்படி கிராம சபையில போய் உட்கார்ந்து கேட்டு தீர்வை பெற்றுக்கொள்றாங்களோ அது போல அந்த ஏரியா சபையில அந்த ஏரியா மக்கள், பேரூராட்சி மக்கள், நகராட்சி மக்கள், மாநகராட்சி மக்கள் வந்து போய் கலந்து கொண்டு அவங்களுக்கான குறைபாடுகளை கேட்டு சரி செய்யறதுக்கு அந்த வார்டு உறுப்பினர்கள்ட்ட, கவுன்சிலர்கிட்ட போய் முன்மொழி இதுக்கான ஒரு விழிப்புணர்வை தம்பி வந்து சமீப காலமா பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல.
அவர் வந்து என்னன்னா அவங்க ஏரியாவில் நடந்த ஏரியா சபை குறித்து ஒரு புகைப்படம் வந்து அவருடைய வாட்ஸ்அப் பகுதியில் வச்சார். நானும் அந்த ஸ்டேட்டஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு பத்திரிகையில வந்த ஒரு செய்தியை வந்து அவர் என்ன பண்றாருன்னா அவர் எழுதி மட்டும் வைக்கிறார், பல்லு இல்லாத ஏரியா சபைகள் அப்படின்னு சொல்லி வைக்கிறார். உடனே அந்த ஏரியாவில் இருந்த கவுன்சிலர், அந்த அவங்களுடைய வார்டுக்கு சம்பந்தப்பட்ட கவுன்சிலர் உடனடியாக காவல் நிலையத்துல போய் தம்பி மீது புகார் கொடுக்கிறார். என்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படும் விதமா பொது வழியில என்னை வந்து என்னுடைய பணிகளையும் இந்த மாதிரி விமர்சிக்கிறாங்க, விமர்சிக்கிறார் சுரேஷ் சொல்லி புகார் கொடுத்தார். தம்பிக்கு முப்பதாம் தேதி சம்மன் வருது. முப்பத்தி ஒன்னாம் தேதி நேற்று மாலை வந்து விசாரணைக்கு போயிடலாம். அப்ப இன்னைக்கு நான் அழைச்சு பேசினேன், என்ன விசாரணை என்னாச்சு, எந்த மாதிரி முடிஞ்சது அப்படின்னு கேட்கும்போது, பொது வழியில பொது நோக்கத்துக்காக செய்யப்படுகிற எந்த ஒரு விழிப்புணர்வுமே தவறு இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்புமே பேசி முடிச்சு விட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இப்ப பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றமும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி நிறைய தீர்ப்புகளை வந்து வழங்கியிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொதுநல நோக்கத்தோடு பொது வழியில பதிவிடக்கூடிய எந்த பதிவும் குற்றமாகாது அப்படின்னு உங்களுக்கு வேணா ஜட்ஜ்மெண்ட் வேணா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தாரேன், அப்படி சொல்லப்பட்டிருக்கு. நீதிமன்றமே ஒரு பொது வழியில பொது நோக்கத்துக்காக ஒரு நம்ம ஒரு செய்தியை வெளியிடுவது தவறு இல்லைன்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி சட்டத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, ஏற்கனவே வெளிவந்த செய்தியை எடுத்து ஒருத்தர் வெளியிட்டா அது குற்றம் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரிவது இல்லை. ஆகவே இந்த சமூக ஆர்வலை அடக்கி ஒடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக செயல்படுறாங்க. இது தம்பி சுரேஷுக்கு மட்டும் நடந்த நிகழ்வு அல்ல, தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல இது போன்ற சம்பவங்கள் நடந்தேறிக்கொண்டே இருக்கு. கிராம ஏ சபைகள்ல வந்து யாராவது கேள்வி கேட்டா அவனை வந்து அடிக்கிறதும் அவன் மீது வழக்கு பதிவு பண்றதும் புதிதல்ல, அங்கங்க நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தகவல் பதிவு உரிமை சட்டம் மூலம் வந்து தகவலை கேட்டு தொடர்ச்சியா ஒருத்தன் வந்து கிராம ஊராட்சி த சம்பந்தமா ஒரு ஊழலை கொண்டு வரான், இல்ல வட்டாட்சி சம்பந்தமா ஒரு ஊழலை கொண்டு வரான்னா இவனுக்கு எப்படியாவது அடக்கி உட்கார வைக்கிறதுக்கு என்ன வழின்னு ஊழல் செய்யக்கூடியவங்க யோசித்து ஒரு கூட்டமா சேர்ந்து அவனை அடக்கி ஒடுக்குகிறான். ரீசெண்டா நம்ம பழனி பகுதிகளில் ஒரு ரெண்டு மூன்று கலாய்வுகள் தொடர்ச்சியா நடைபெற்று நம்ம வந்து நிகழ்த்துறோம். ரெண்டு மூன்று கலாய்வுகள், வட்டாட்சி அலுவலகத்தை, வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை, ஒரு கிராம ஊராட்சி அலுவலகத்தை, இப்படி மூன்று கலாய்வுகள் தொடர்ச்சியா நம்ம டீம் வந்து கலாய்வு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒரு கலாய்வு செய்யும் போது நம்ம என்னெல்லாம் நம்ம பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விவரம் எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அந்த டீமுக்கிட்ட நம்ம பல விஷயங்களை கைட் பண்ணி நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் நிறைய அது மாதிரி நிறைய ஃபாலோ பண்ணணும். முதல்ல வந்து நம்ம ஒரு அலுவலகத்தை கலாய்வு கேட்கிறோம்னா பிரச்சனை நம்ம ஆர்டிஐ கீழே கலாய்வு கேட்டு நம்ம விண்ணப்பிக்கிறோம். கலாய்வு கொடுத்துட்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட தேதி நம்மளுக்கு சொல்லி அவங்க கலாய்வு கொடுத்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த அலுவலக நாட்களிலே வந்து நீங்கள் கலாய்வு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் வருதுன்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க அப்பீல் போறது நல்லது. நீங்க குறிப்பிட்ட ஒரு தேதியை வந்து நீங்க மென்ஷன் பண்ணி எங்களுக்கு கலாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்டிருக்க, அதுதான் சரி. அவங்க ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லாம இந்த அலுவலக நாட்கள்ல வந்து நீங்க கலாய்க்கு கொடுங்கன்னா நம்ம போற அன்னைக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா அலுவலகத்துல யாருமே இல்லைன்னா நம்ம போயிட்டு வந்த எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். ஆகவே நீங்க அப்பீல்ல வந்து தாராளமா வந்து கலாய்வுக்கு டேட்டு போடணும், நீங்க டேட்டு போட்டு வாங்கிருங்க. அப்படி டேட்டு போட்டு உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன, எங்களுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி கலாய்க்கான அனுமதி, ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி கலாய்க்கான அனுமதி கிடைக்குது. அப்ப அனுமதி கிடைக்கும் போது தம்பி ஜான் பிரிட்டோ பேர்ல தான் வந்து அந்த ஆர்டிஐக்கு வந்து கலாய்க்கு வந்து நாங்கள் போடுறோம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, தம்பி நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஏரியாவில் நல்லா பல பிரச்சனைகள் இருக்கு, ஆல்ரெடி வந்து நம்ம போலீஸுக்கு நம்ம வந்து தகவல் கொடுத்து நம்ம பாதுகாப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது தம்பி பத்தொன்பதாம் தேதி போலீஸுக்கு என்ன செய்யறாங்கன்னா பாதுகாப்பு கேட்டு ஒரு கடிதம் அனுப்புறான், பதிவஞ்சல கடிதம் அனுப்புறான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் நீதிமன்றமே சொல்லுது, அலுவலர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் ஒருத்தர் கோரிக்கை வச்சா கூட அதை கூட நீங்க புகாரை எடுத்து விசிக்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மெயில் அனுப்புனாலும் அந்த மெயிலை புகாரா எடுத்துக்கணும், நம்ம கொடுக்கக்கூடிய புகாரை அவங்க எடுத்துக்கணும். இதை தாண்டி நம்ம பதிவஞ்சல்ல அனுப்பியிருக்கோம். பதிவஞ்சல்ல அனுப்பிட்டு நம்ம வந்து காவல் நிலையத்துக்கு அனுப்பிட்டு தான் நம்ம அந்த ஏரியாவுக்கு நம்ம கலாய்க்கு போறோம். இதே போல நீங்களும் என்ன செய்யணும்னா, ஒரு கலாய்வு அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு உயிருக்கோ உடமைக்கோ நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா இதை செய்தாகணும். பிரச்சனை இல்லாத அலுவலகத்துக்கு பிரச்சனை வராதுன்னு சொன்னா ஓகே தான். ஆனா பிரச்சனையாகக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நாம என்ன செய்யணும்னா முன்கூட்டியே காவல் நிலையத்துக்கு நம்ம ஒரு கடிதத்தை அனுப்பிடணும். இந்த மாதிரி இத்தனாம் தேதி எனக்கு கலாய் கொடுத்துருக்காங்க, நான் கலாய் வருவேன், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆகவே என் உயிருக்கு பாதுகாப்பு எனக்கு தேவைப்படுது, நீங்க எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்து எனக்கு காவலர்கள் பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி ஒரு காவலர்கள் அனுப்புங்கன்னு சொல்லி நம்ம கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. அதை செஞ்சிடணும். நாங்க அதே மாதிரி செஞ்சோம். அதே மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னன்னா எந்த நேரத்துக்குள்ள நம்ம அலுவலகத்துக்குள்ள போறோம் அப்படிங்கிறதையும் நம்ம கணக்குல வச்சுக்கணும். கரெக்டா நம்ம அந்த கோப்புகளை பெரட்டும் போது என்ன நிமிடங்கள் என்ன நேரங்கள் அதையும் நம்ம சரியா வச்சுக்கணும். எத்தனை மணி நேரம் வந்து அந்த கலாய்வு நம்ம வந்து தொடர்றோம். அதே மாதிரி நம்ம ஒரு சரி மதிய இடைவேளை கூட நம்ம சாப்பிட வெளியே போறோம்னா எத்தனை மணிக்கு நம்ம வெளியில போறோம், எத்தனை மணிக்கு நம்ம திரும்ப உள்ள வரோம், ஆபீஸ்க்கு உள்ள வரோம் அப்படிங்கிறதையும் நம்ம கரெக்டா வந்து நம்ம வந்து கணக்கெடுத்து வச்சுக்கணும். அது போல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்துக்கு மேல அந்த கலாய்வு நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஆறு மணி நேரத்துக்குள்ள கலாய்வு நடந்தது. அதனால நம்ம ஒரு மணி நேரம் ஃப்ரீயா எடுத்துட்டு பாக்கி அஞ்சு மணி நேரத்துக்கு கட்டணம் செலுத்தி ரசீது வாங்கிருங்கன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அஞ்சு மணி நேரத்துக்கான கட்டணத்தை செலுத்திட்டு பலவகை ரசீது போட்டு வாங்கியாச்சு. அதே மாதிரி எத்தனை பக்கங்கள் நம்மளுக்கு தேவைப்படுது, நம்ம எதெல்லாம் நம்மளுக்கு சந்தேகத்துக்குரிய இந்த முறைகேடுகள் இருக்கும் அப்படின்னு சந்தேகத்துக்குரிய பக்கங்களை எல்லாம் நீங்க கேட்டு அதையெல்லாம் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி பதினாறு பக்கங்கள் வந்து குறிச்சாங்க. ஆயிரத்தி பதினாறு பக்கங்களுக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு ரூபாய் பலவகை ரசீதுல பணம் செலுத்தியாச்சு. ஏன்னா ஆர்டி ஆக்ட் படி ஒரு பக்கத்துக்கு இரண்டு ரூபாய் வந்து நம்ம பே பண்ணணும். அப்ப அதையும் வாங்கிட்டு அது மட்டும் இல்லை பாத்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பக்கத்துலையும் அந்த ஊராட்சி செயலர்ல இருந்து நம்மளுக்கு வந்து கலாய்க்கு வந்து நம்ம ஓட உட்காந்துருக்காருன்னா யாரு நம்ம கூட கலாய்வு பண்ணி கோஆபரேட் பண்ணக்கூடிய அந்த அலுவலருடைய முத்திரை போட்டு கையெழுத்து வாங்கிடணும். அது போல ஆயிரத்தி பதினாறு பக்கங்களை சீல் அடிச்சு கையெழுத்து போட்டு வாங்கிட்டோம். வாங்கினதுக்கு ரசீது வச்சிருக்கோம். கலாய் பண்ண நேரத்திற்கான பணம் கட்டினதுக்கான ரசீது வச்சிருக்கோம். நம்ம உள்ள போயிட்டு வெளியில வந்ததற்கான எல்லா எவிடன்ஸையுமே மிகச்சரியா வச்சிருக்கோம். காவல்துறையிட்ட நம்ம அனுமதி கேட்டால் காவல்துறை நம்மளுக்கு அனுமதி கொடுக்க வரல, அவங்க பாதுகாப்பு வரல, அது ஒண்ணுதான். ஸோ இது மாதிரி, ஏன்னா இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மீது ஏதாவது அவங்களுக்கு மோட்டிவேஷன் தோன்றுது, நம்ம மீது ஏதோ ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு தோணுது அப்படின்னா திடீர்னு போயிட்டு என்ன சொல்லுவோம், என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அலுவலகத்துல வந்து உள்ள புகுந்து கோக்குல தேடி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதையை வந்து கேட்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துறேன். நம்ம எல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது நம்ம நல்லா படிக்கணும்னு வைங்களேன், நம்ம நல்லா படிச்சோம்னா பக்கத்துல இருக்க மாணவர்களுக்கு நம்மளை பிடிக்கவே பிடிக்காது. நம்மளை எப்படியாச்சும் அவன் டாமினேட் பண்ணணும், நம்மளை எப்படியாச்சும் வாத்தியார்ட்ட வந்து மாட்டி கொடுத்து அடி வாங்க நினைச்சிட்டே இருப்பான், அடி அடி வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பேன். அப்ப என்ன பண்ணுவான்னா, நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு இப்ப மாணவர்களை நல்லா படிக்காத மாணவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்ப என்ன செய்வான்னா, இவனே வந்து என்ன செய்வான்னா, அவன் பென்சிலை எடுத்து உடச்சி வீசிட்டோ, இல்ல பென்சிலோ பேனா எடுத்து திருடி இன்னொரு வேற இடத்துல வச்சுட்டோ, அவன் போய் டீச்சர் போய் சொல்லுவான், டீச்சர் டீச்சர் அந்த மாதிரி இவன் அவனுக்கு பென்சிலையும் பேனா திருடியா டீச்சர் அப்படின்னு சொல்லி போய் அங்க புகார் கொடுப்பான். டீச்சருக்கு தெரியும் யாரு நல்லா படிக்கிறவன், யாரு நேர்மையா இருக்கக்கூடியவன் அப்படின்னு டீச்சருக்கு தெரியும். டீச்சருக்கு இவனுடைய சூழ்ச்சி நல்லா புரிஞ்சிடும். அப்ப டீச்சர் சொல்லுவான், சரி சரி போய் உட்கார் போ போ அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இது நம்ம எல்லாரும் வாழ்க்கையும் நடந்திருக்கு. இதே மாதிரி ஊழல்வாதிகள் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய ஊழலையோ தன்னுடைய குற்றங்களையோ எங்க வெளியில கொண்டு வந்து பெரிய பப்ளிசிட்டி பண்ணி விட்டாங்கன்னா நம்ம மாட்டிக்கிறோங்கிற பயத்துல நம்ம மீது புகார் கொடுக்கறான வாய்ப்புகள் கூட இருக்கு. நம்ம மீது திருப்பி விடுவாங்க, ஆல்ரெடி கோக்குவரை திருப்பி போயிட்டான், இல்ல அலுவலக நேரத்துல வந்து எங்களுடைய எங்களை பணி செய்ய விடாம தடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீது என்ன செய்வாங்கன்னா போலீஸ்ல புகார் கொடுத்து திசை திருப்ப பார்ப்பாங்க. இது மாதிரி எல்லாம் சமூக ஆர்வலர்களுக்கு நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து நீங்க மேற்கொண்டு வெளியே வரணும்னா நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஆதாரம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த ஆதாரத்தை திரட்டி நீங்க வச்சிருந்தா நிச்சயம் அப்படியே நம்ம புகார் கொடுத்தோம் வச்சுங்க, புகார் கொடுத்து நம்மளுக்கு முறைப்படி வந்து ஒரு சம்மனோ இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல நம்மளுக்கு ஏதாவது அழைப்பு வருது அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த எவிடன்ஸ் எல்லாம் தூக்கி அவங்க முன்னாடி வச்சிருவோம். எங்களை திருடன்னு சொன்னாங்கல்ல, இந்த ஆவணங்களை பாருங்க யாரு திருடன்னு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொதுநல சேவைகளிலும் மிகவும் கவனமும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்தா மட்டும்தான் இந்த சமூகத்துல பொதுநல சேவை செய்வதற்கு நீங்க முன்வர வேண்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு அண்ணன் அரசு அலுவலகத்துல கலாய் செய்யணும்னு சொல்லிட்டாரா, அவன் பாட்டில் போய் ஆர்டிஐல கலாய் செஞ்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு நீங்க போனீங்க அப்படின்னா இதே ஒரு வழக்கு உங்க மேல பாயுது அப்படின்னா அந்த வழக்கோட உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இனிமே இந்த ஆர்டிஐ கையில எடுக்கக்கூடாது, இந்த பக்கமே வந்துடக்கூடாதுங்கிற மனநிலை உங்களுக்கு தோணும். நான் இன்னொரு விஷயத்தை இதுல பதிவு பண்ண விரும்புறேன். தமிழகம் முழுவதும் நல்ல எண்ணங்கள் படைத்த நிறைய இளைஞர்கள் உருவாயிருக்கிறாங்க. உண்மையிலே எல்லாரையும் நான் மனதார பாராட்டுறேன். கிராமத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு பொதுநல நோக்கத்தோடு செயல்படக்கூடிய உறவுகளை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆனா இதுல என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அவன் மட்டுமே அந்த பிரச்சனை என்று போராடுற அளவுக்கு ஆகி போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. மொத்தத்துல ஒரு பொதுநலவாதிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பொதுநல சிந்தனையுடைய அத்தனை பேரும் அந்த பொதுநலவாதிக்கு சப்போர்ட் பண்ணி நாம் களமிறங்கும் போது நிச்சயமாக ஒரு வெற்றியை நம்ம கண்டுபிடிச்ச முடியும். அதே மாதிரி தனி மனித தாக்குதலோ தனி மனித பகைக்காக நாம் சப்போர்ட் பண்ண முடியாது. ஒரு பொதுநல நோக்கத்துக்காக ஒருத்தர் செயல்படுறாரு, அவர் மீது வழக்கு போடுறாங்க, அவருக்கு வந்து பிரச்சனை வருதுன்னா பொதுநலவாதிகள் எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கு குரல் கொடுக்க நாம் எல்லோரும் பழகிக்கொள்ள வேண்டும். எங்கேயாவது தமிழகத்துல இப்படி ஒரு சூழல் உருவாகுது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஆர்டிஐ பாதுகாப்பு அமைப்புன்னு சொல்லிட்டு மதுரையை சேர்ந்த அண்ணன் அண்ணாதுரை அண்ணன் தலைமையில அந்த குழுவானது தற்போது இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால எந்த விஷயத்தையும் ஆர்டிஐ ஆர்வலர்கள் நீங்க வந்து பொதுநல சேவை செய்யும் போது பிரச்சனை வராம இருக்கணும். முதல்ல அதுக்கான முன்னேற்பாடு நீங்க தான் செஞ்சுக்கணும். அதுக்காக கைடு வந்து கண்டிப்பா வந்து நான் அந்த வீடியோ சொல்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, அப்ப அதை தாண்டி ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக்கணும். ஏன் சொல்றேன்னா, கெட்டவன் பூரா ஊழல் செய்யறவன் பூரா ஒற்றுமையா சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் போது ஏன் நல்லது செய்ய நினைக்கக்கூடிய நல்லவங்க பூரா ஒண்ணு சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியாது? ஸோ இதை வந்து உறவுகள் வந்து கவனத்துல வச்சுக்கிறீங்க. நிச்சயம் தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த கூடிய நாட்கள் வந்து கொண்டு வர நாம் பல முயற்சிகளை வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை வந்து நம்ம கடத்திட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வகுப்பையும் வந்து ஒரு மூன்று நாள் பயிற்சி வகுப்பு ஆர்டிஐ ஆசிரியர்களை உருவாக்குறதுக்கான முயற்சியை கூட எடுத்து தொடர்ச்சியா வந்து நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். பல இடங்கள்ல தமிழகம் முழுவதும் ஆர்டிஐ வகுப்புகளை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம அறக்கட்டளை ஒண்ணு நம்ம துவங்கக்கூடிய ஒரு கட்டாயம் இருந்ததுனால ஆறாம் அறிவு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அறக்கட்டளை நம்ம உருவாக்கியிருக்கோம். தமிழகம் எங்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் இங்கு எல்லாம் சமமாக கிடைத்துவதற்கு என்ன வழியோ நிச்சயமா அதை செய்வோம். அறியாத மக்களுக்கு அறியாமையை போக்கி சட்ட விழிப்புணர்வுகளை கடத்தி நல்ல விஷயங்களை செய்ய நிச்சயம் நாம் போராடுவோம். எதிர்ப்புகள் கட்டாயம் வந்தே தீரும். இப்ப எங்களுக்கெல்லாம் எதிர்ப்பே இல்லை அப்படின்னு பலவிதமான எதிர்ப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி எங்களுக்கும் குடும்பம் பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. இதையும் தாண்டி தான் அந்த சமூகத்துக்காக நம்ம பயணிக்கணும்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். அதனால சமூக நோக்கத்திற்காக செயல்படக்கூடிய உறவுகள் நம்ம சொன்னது மாதிரி மிக கவனமா எதையுமே பேப்பரோட பேப்பர் பேப்பர் தான் பேசும். எவிடன்ஸ் ரொம்ப முக்கியம். எவிடன்ஸை கிரியேட் பண்ணி நீங்க எல்லாத்தையும் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.